அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய சில குற்றங்கள் மூலமாக மற்ற மனிதர்களின் சாபமும் இறைவனுடைய சாபமும் மற்ற உயிரினங்களின் சாபமும் அந்த குற்றங்களை செய்பவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த குற்றத்தை செய்யக்கூடியவர்கள் சர்வ சாதாரணமாக அதை குற்றம் என்றே கருதுவது கிடையாது. சர்வசாதாரணமாக அந்த காரியத்தை செய்வார்கள். அது என்ன குற்றம்? இன்னைக்கு உலகத்துல நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பேருந்து நிலையங்கள்ல, புகைவண்டி நிலையங்கள்ல சிறுநீர் கழிப்பதற்கென்று தனியாக இடங்களை வைத்திருப்பார்கள். ஆனா அங்கு சென்று யாரும் சிறுநீர் கழிப்பது கிடையாது. மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையில், மக்கள் பார்வையில் படுகின்ற அளவிற்கு அந்த பாதையிலேயே என்ன செய்வாங்க அப்படின்னா சிறுநீர் கழித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த இடத்தை கடந்து செல்லக்கூடியவர்கள் மூக்கை பிடித்துக் கொண்டு அருவருப்பான பார்வைகளை பார்த்து கொண்டு எவ்வளவு சீக்கிரமாக அந்த இடத்தை விட்டும் சென்று விட முடியுமோ அந்த அளவிற்கு வேகமாக சென்று விடுவார்கள். சும்மா ஒன்றும் போக மாட்டாங்க. அங்க யார் யார் சிறுநீர் கழித்து நாசமாக்கி வச்சிருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நாசமா போகட்டும் அப்படின்ட்டு சாபமிட்டுத்தான் செல்வார்கள். அதை போன்றுதான் மரங்களுக்கு கீழால் வெயில் காலங்கள்ல, கோடை காலங்கள்ல கொஞ்ச நேரம் மரத்துக்கு கீழே போய் நிற்போம் அப்படின்னு போனா அங்க ரெண்டு பேர் அசிங்கமாக்கி வச்சிருப்பாங்க. நீர்நிலைகளிலே ஒரு கிணற்றின் அடியில், ஒரு அடிபம்பின் அருகில் தண்ணீர் குடிக்கலாம் என்று சென்றால் அங்கும் ரெண்டு பேர் சிறுநீர் கழிச்சு வச்சிருப்பாங்க, மலம் கழித்து வைத்திருப்பார்கள். அப்ப அதை பார்க்கக்கூடியவர்களும் சாபம் விடுவார்களா விடமாட்டார்களா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆற்றின் ஓரங்களில், வாய்க்கால்களின் ஓரங்களில் அசிங்கப்படுத்தி வைத்திருப்பார்கள். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இத்தகுல் லாயினீன, சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களை செய்வதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த காரியத்தை செஞ்சாலே போதும்.
அல்லாஹ்வுடைய சாபம், மனிதர்களுடைய சாபம், உயிரினங்களின் சாபம் நிச்சயமாக அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லதி யதஹல்லா ஃபீ தரீகின் நாசி, மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையில். சில இடங்களை நம்ம பார்க்கிறோம், முஸ்லிம்களின் வணக்க ஸ்தலங்கள் அந்த சுவர்களிலே சிறுநீர் கழிப்பார்கள். இந்துக்கள் புனிதமாக கருதக்கூடிய கோவில்களின் சுவர்களிலே, கோவில்களுக்கு அருகிலே சிறுநீர் கழிப்பார்கள். கிறிஸ்துவ சமுதாயம் அவர்கள் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய சர்ச்சைகளுக்கு அருகில், ஆலயங்களுக்கு அருகிலே சிறுநீர் கழிப்பார்கள், அசிங்கப்படுத்துவார்கள். அப்ப வணக்க ஸ்தலங்களுக்கு வர வந்து செல்லக்கூடியவர்கள் இது யார் அசிங்கப்படுத்தினார்களோ அவர்களை எல்லாம் திட்டுவார்கள், ஏசுவார்கள், அவர்கள் மீது சாபமழையை பொழிவார்கள். இதுவெல்லாம் அந்த தவறை செய்தவர்களுக்கு நிச்சயமாக பழித்தே தீரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யதஹல்லா ஃபீ தரீகின் நாசி, மக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையிலே எவன் அசிங்கப்படுத்தினானோ, அவு ஃபீ துல்லியும், எந்த இடங்களிலே நிழல் பெறுவார்களோ, நிழலுக்காக ஒதுங்குவார்களோ அந்த இடத்தை எவன் அசிங்கப்படுத்துகின்றானோ, அவு நக்இ மாஇன், நீர் நிலைகளிலே நல்ல தண்ணி பம்ப் அடிபம்பு வச்சிருப்பாங்க, கிணறுகள் இருக்கும், அருகில் செல்லவே முடியாது. அவ்வாறு நீர் தேக்க தொட்டி வைத்திருப்பார்கள், நீர் தொட்டி வைத்திருப்பார்கள். தண்ணி குடிக்கலான்னு போனா அங்க ரெண்டு பேர் அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. இதெல்லாம் சாபத்திற்குரிய காரியங்கள். அவு தஹ்தல் அஷ்ஜாரில் முஸ்மிரத்தி, பலன் தரக்கூடிய மரங்களுக்கு கீழால். அவு லஃபத்தின் நகரில் ஜாரி, தண்ணீர் ஓடக்கூடிய ஆற்றின் கரைகளிலே, வாய்க்காலின் கரைகளிலே. ஒரு காலகட்டத்துல வாய்க்கால படிக்கட்டு வச்சிருப்பாங்க. அந்த படிக்கட்டுல இறங்கிதான் மக்கள் குளிப்பார்கள். இன்னைக்கு படிக்கட்டும் இல்லை. படிக்கட்டு இருந்தாலும் அதுல குப்பையை தூக்கி கொட்டி இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. வீட்டில் உள்ள கழிவுகளை எல்லாம் அதுலதான் போய் கொட்டுறாங்க. இவர்களெல்லாம் சாபத்திற்குரியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். இது போன்று அசிங்கப்படுத்தக்கூடியவர்கள் தயவு செய்து அந்த கெட்ட செயலை விட்டும் தங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த ஒரு செயலின் மூலமாக இறைவனுடைய மொத்த சாபத்திற்கும் அவர்கள் ஆளாக வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்று சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல்களை செய்யாத நல்லடியார்களின் கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.